அனைவருக்கும் வணக்கம். பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்க, அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க. கற்பனை கோட்டை, தனக்குன்னு ஒரு கற்பனை கோட்டையை கட்டி அதன் பிரகாரம் வாழக்கூடியவங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து பயப்படாதவங்க. நாளைக்கு என்ன நடக்குமோ அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு எதிர்நீச்சல் போடக்கூடியவங்க. யார் அவங்கன்னு தெரியுங்களா? நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, இந்த ரிஷப ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு. இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இவர் சுக்கிரன் என்பதனாலே இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, ராசியில குரு, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல சூரியனும் சந்திரனும், புதன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், கேது, தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால எந்த மாதிரியான பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்குங்களா? அப்போ ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப கவனமாக இருங்க. கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே இந்த வாரத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமே பேசுவதாக இருந்தாலும் சரி, செயல்படுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைங்க. கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய மனம் கலங்குற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வீண் பயம் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, பதட்டம் வேண்டாம், நிதானமாக இருங்க, நகைச்சுவை உணர்வோடு இருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களிடம் பேசும்போது பகையாக பேச வேண்டாம். அதே மாதிரி இந்த டைமு அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த வாக்குவாதத்தெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. அதே மாதிரி பெரியவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசுங்க. அதிகாரமாக இந்த டைமு பேச வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு கூட கரெக்டான டைமில் ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆராய்ந்து செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேகத்தை குறைத்துட்டு விவேகமாக செயல்படுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தொழில் நன்றாக இருக்கும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் யதார்த்தமாக பேசுங்க. அதிகாரமாக பேசாமல் கொஞ்சம் யதார்த்தமாக பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு ஆதாயத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ந்து முடிவெடுங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் கல்வியிலிருந்து வந்த அந்த சுருக்கமெல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேதனைகளையும் சோதனைகளையும் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதனை களமாக இனி உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று குருவோடு செவ்வாயின் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேதுவுடன் சேர இருக்கிறாங்க. இதனால நல்ல பலன் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் நிலவி வந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி குடும்பத்தை ஓட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இப்போ அந்த கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் எங்கேயாவது வெளியில் பயணம் போகலாமா, இல்லை வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சால் நம்ம நல்லா வர முடியுமா அப்படின்லாம் ஒரு சிலர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி முயற்சி செய்து பல முறை முயற்சி செய்து அது வெற்றி பெறாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு முயற்சி பை பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பலன்லாம் உங்களை கூடி வரப்போகுது. அதற்கான முயற்சியில் ஈடுபடுறீங்க, கண்டிப்பாக ஈடுபடுங்க. வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகள்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உழைப்பின் மேலே நிறைய ஆர்வம் க காட்டுவீங்க. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் உழைப்பை அதிகம் குறைச்சிட்டு கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம வாழ்க்கை மேலேயே வரமாட்டேங்குதே, நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை போல் அப்படின்லாம் ஒரு சிலர் யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
அதெல்லாம் வேணாங்க. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இந்த டைமும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்கும். அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சிறப்பாக இருக்கிறதுனால தடைப்பட்ட வீடு கட்டுமான பணிகள் கூட இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்து அந்த பணியை கூட துரிதமாக செய்து முடிப்பீங்க. ஒரு சிலர்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு சென்று புதிதாக ஏதாவது சொத்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சரி, இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்கு. பணவரவும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி போட்டியாளர்களாக இருந்தவங்களாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பல சாதனைகளை இந்த வாரத்தில் நீங்கள் செய்வீங்க. அடிக்கடி ஏற்படும் பயணங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய சுறுசுறுப்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் இந்த டைம் கடுமையாக முயற்சி செய்வீங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் எங்கேயாவது தொலைதூரம் பயணங்கள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மையாக தான் அமைய போகுது. ஏன்னா பயணங்களை போது யாராவது ஒரு விஐபிகளை சந்திப்பீங்க. அவர்கள் மூலிமா உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. உயர் ரக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான யோகமும், திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் ஏதாவது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான யோகமும் இருக்குது. உங்களுடைய உடன் பிறப்பு கிட்ட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பிடிவாதம், வாக்குவாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படும். மன வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவ கவனமாக இருங்க. இந்த டைமும் முன் கோபம் வேண்டாம், அன்பாக பேசுங்க. நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.